இந்திய அணி சென்னையில் களமிறங்கியிருக்கும் நிலையில் இந்தியா வர்சஸ் பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டிக்கான தீவிர பயிற்சியில் வந்து இந்திய அணி வீரர்கள் ஈடுபட்டு வரும் நிலையில் சென்னையில் நேற்று விராட் கோலி அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. என்ன சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று பிராக்டிஸ் மேட்சில் அடித்த சிக்ஸு கண்ணாடிகளை வந்து செதற விட்டுருக்காரு சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில். ஸோ கண்ணாடிகள் நொறுங்கியதை எடுத்து வீடியோ போட்டு தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு தரமான ஒரு சிக்ஸை வந்து விராட் கோலி அவர்கள் அடிச்சிருக்காரு. இதுலேருந்தே தெரியுது எந்த அளவுக்கு ஃபார்மில் இருக்காங்க, எந்த அளவுக்கு மேட்ச்சில் வெறித்தனமாக ஆட போகிறாங்க அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. ஸோ இன்னும் 4 நாட்களில் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு தான் இப்போ வந்து ப்ராக்டிஸ் வந்து வெறித்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க எல்லா பிளேயர்ஸுமே. விராட் கோலி அவர்கள் சும்மாவே வாரி வாரி அடிப்பார். இப்போ சொல்லவா வேணும், ப்ராக்டிஸில் வச்சு செஞ்சிருக்காரு. அவர் அடித்த பந்து எந்த அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு, எந்த அளவுக்கு கண்ணாடிகள் உடைந்திருக்கு அப்படின்றத இமேஜாக வந்து வெளியிட்டிருக்காங்க. அது இப்போ வந்து ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ கிங் கோலி அவர்கள் சும்மா இல்லை, நாங்களும் கிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிக்ஸ்லேயே காட்டியிருக்காரு. சேப்பாக்கம் மைதானத்தில் ரெக்கார்டை மட்டும்தான் புரோக்கன் பண்ணுவேனான்னு கிடையாது, கிளாஸை கூட புரோக்கன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கோலி அவர்கள் சொல்லாமல் பந்தில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான சிக்ஸை வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு அடிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராக்டிஸ் மேட்சில் கூட கோலி அவர்கள் இப்படி ஆடுறாருன்னா அதுக்கு எதிராக இன்னும் ரோஹித் சர்மா இன்னும் வேற லெவலில் ஆடிட்டு இருக்காரு. ஸோ இப்படியே இது போயிட்டு இருந்தால் வங்கதேச அணிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேர் ஃபார்ம்ல இருந்தாங்கன்னா அப்போ அந்த டீம் எதிரணியின் ஆதிக்கத்தை இவங்க குறைப்பதற்கு எந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணுமோ அந்த அளவுக்கு தரமான எஃபெக்டை வந்து இவங்க ரெண்டு பேரும் போடக்கூடிய ஒரு தரமான பிளேயர். அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே இந்த ரெண்டு பிளேயருடைய பெயர்கள் பேசப்பட்டு வருகிறது. விராட் கோலி அவர்கள் எந்த அளவுக்கு ஆதிக்கத்தோடு எந்த அளவுக்கு அக்ரெசிவோட ஆட ஆரம்பிச்சாரோ அதே இதில் போனார்னா இன்னைக்கு இதே மாதிரி எப்படி சிக்ஸ் அடிச்சாரோ அதே மாதிரி வங்கதேசத்துக்கு எதிரான ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லையும் வேற மாதிரி செஞ்சுரி அடிக்க போறாரு. ஸோ அவருடைய ஆதிக்கம் இப்போ வந்து ஃப்ரீயாக இருக்க போது T20யில் அவர் ஆடுறதுனால கண்டிப்பாக ஓடிஐ மற்றும் டெஸ்ட்டில் அந்த அவருடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சீரியஸில் கோலி அவர்களின் சதங்கள் பார்ப்பதற்கு ரசிகர்கள் தயாராக இருக்க வேண்டிய நேரங்களை வந்து உருவாக்குவாரா அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. ரோஹித் சர்மா கண்டிப்பாக சதம் அடிப்பார் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகள். அந்த இரட்டை சதம் யார் அடிப்பாங்க? கோலி அவர்கள் 8வது இரட்டை சதத்தை கண்டிப்பாக இந்த சீரீஸில் பூர்த்தி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதிகமாக இந்தியன் டீம்லேயே அதிக இரட்டை சதங்கள் அடித்த ஒரே வீரர் விராட் கோலி மட்டும்தான். அது கேப்டனாக இருந்தப்போ பல சதங்களை வந்து அடிச்சிருக்காரு. ஸோ டெஸ்ட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 29 சதங்கள் அடிச்சிருக்காரு. இப்போ 2-3 வருஷம் தான் சரியான சதங்களை வந்து டெஸ்ட்டில் நம்ம பார்க்க முடியல. ஸோ இப்போ அந்த இடைவெளிக்கு பிறகு இப்போ அந்த சதத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குமா? டெஸ்ட்டில் நம்ம பார்க்காத சதம் 3 வருஷமாச்சு அவரை பார்த்து. ஸோ T20யில் ஓடிஐயில் சதம் அடிச்சிருக்காரு. பட் இருந்தாலுமே டெஸ்ட்டில் அவர் சதம் அடித்து ரொம்ப நாளாக ஆகுது. அதை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் சென்னையில் அது ஸ்டார்ட் ஆகுமா அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது மக்களே. ஸோ விராட் கோலி அவர்கள் நேற்று நடைபெற்ற பயிற்சி ஆட்டத்தில் அவர் அடித்த சிக்ஸர் சேப்பாக்கம் மைதானத்தின் கண்ணாடிகளை வந்து சுக்குநூறாக நொறுக்கி இருக்கு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? விராட் கோலி அவர்கள் எந்த அளவுக்கு ஆதிக்கத்தோட விளையாட போறார் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.